ஏழாவது வழி நம்முடைய சீர்திருத்தத்துக்கு மிக முக்கியமானது. நம்முடைய மனைவி, பிள்ளைகள், ஏன் நாமும் அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாஅங்கிற சரியான ஸலஃபு சாலிஹுடைய கொள்கையிலே மார்க்கத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய கல்வி நிறுவனங்களோடு தொடர்போடு இருந்து, மசாஜிதுகள், அல்லாஹ்வுடைய மஸ்ஜிதுகள் அதிலே தொடர்போடு இருந்து அந்த வட்டத்திற்குள்ளே இருக்க வேண்டும். இல்லைன்றால் என்ன ஆகும்? வழிகேடான சிந்தனைகள், வழிகேடான கொள்கைகள், இதையெல்லாம் மக்களுக்கு சொல்லித்தரக்கூடிய விஷயங்களோடு தொடர்புல இருந்தா வழிகேடான போக்குதான் உருவாகும். ஆகவே பிதஅத்வாதிகளுடைய மஜ்லிஸ்களை உட்கார்வது, அவர்களுடைய கல்வி நிறுவனங்களில் மார்க்கத்தை படிப்பதற்கு நம்முடைய பிள்ளைகளை அனுப்புவது ஒரு மிகப்பெரிய அபாயம். குறிப்பாக சூஃபிகளுடைய கொள்கைகள், அல்லது இன்னைக்கு தௌஹீதின் பெயரால் சஹீஹான ஹதீஸை நிராகரிக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்களே அவர்களுடைய கொள்கைகள், அல்லது ஆட்சியாளருக்கு எதிரான கிளர்ச்சியை மார்க்கத்தின் அடிப்படையை போல உருவாக்கி அதன் மூலமாக மார்க்கம் தடுத்த விஷயங்களை எல்லாம் அதன் மூலமாக மார்க்கத்தின் பெயரால் அவர்கள் ஒரு தாவாவை ஆட்சியாளர்களுக்கு எதிரான கிளர்ச்சியின் மீதாக, அல்லது அந்த கிளர்ச்சி வெளிப்படையான ஆயுத கிளர்ச்சியாக இல்லாவிட்டாலும் நாவை கொண்ட அந்த கிளர்ச்சியை மக்கள் மத்தியில் உசுபேற்றுவதன் மூலம் சமூகத்தில் மிகப்பெரிய பதற்றத்தையும் பிரச்சனையை கொண்டு வரக்கூடிய வழிகேடர்கள், அவர்களுடைய சிந்தனை போக்கில் இருக்கக்கூடியவர்களுடைய மஜ்லிஸ்கள் அல்லது அவருடைய கல்வி நிறுவனங்களை படிப்பது, அவர்களுடைய மஜ்லிஸ்ல உட்கார்வதற்கு நம்முடைய குடும்பத்தாருக்கு அனுமதி தரக்கூடாது. இல்லைன்னா பிள்ளைகள் அந்த அரசியல் சித்தாந்தங்கிற பேர்ல என்னவெல்லாம் அரசியல்ங்கிற பேர்ல இஸ்லாம் சொல்லுவதாக சொல்லப்படுகிற வழிகேடான அடிப்படை இல்லாத எந்த ஒரு தெளிவான சிந்தனை இல்லாத போக்கிலே சலஃபுடைய பாதைக்கும் சஹாபா போன பாதைக்கும் முரணான ஒரு பாதை எடுத்துக்கொண்டு போவார்கள், நாசமாகி விடுவார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இன்னைக்கு நிறைய ஹிலாஃபத்தின் பெயரால் உருவாகி பல இயக்கங்கள் வேலை செய்யுது. அல்லது ஹிலாஃபத்தை வெளிப்படையாக சொல்லாவிட்டாலும் இந்த சிந்தனையில் மட்டுமே மக்களை திருகி விடக்கூடிய வேலையை செய்யக்கூடியவர்கள் இயக்கங்களாக, அமைப்புகளாக, அல்லது அமைப்புகள் பேரில் இல்லாவிட்டாலும் பொதுவாக சமூகத்தை இலக்கியத்தின் பெயரால் வேலை செய்கிறவர்கள், அல்லது சினிமாவின் பெயரால் அந்த வேலையை செய்கிறவர்கள், இப்படிங்கிற அந்த நஞ்சை பரப்புவதற்கு பரப்புரை செய்வதற்கு பல முகமூடிகளை போட்டுக்கொண்டு வேலை செய்கிறவர்கள். இந்த வேலை செய்யக்கூடியவர்களோடு அவருடைய புத்தகங்களை வாசிப்பது, அவருடைய அமர்வுகளில் உட்காருவது, அவர்கள் ஏற்படுத்தக்கூடிய ஹல்காக்கள், அதில் ரகசியமாக அவர்கள் கூட்டக்கூடிய கூட்டங்கள், அல்லது அவர்கள் ஜூமிலோ அல்லது வேறு வழிகளிலோ உருவாக்கக்கூடிய அமைப்பு சார்ந்த திரள் கூட்டங்கள், இதில் சேருவது எல்லாமே சிந்தனையிலே வழிகேடான சிந்தனைகளை ஊட்டுவதற்கான வழிகளை திறந்து விடக்கூடிய பாதைகள். அதில் நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய மனைவி மக்களை ஈடுபடுத்தி விடக்கூடாது. நாமும் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் சீர்திருத்தம் பெறாது. அவர்கள் ஏதேனும் ஒரு தளத்தை பிடித்துக் கொண்டு இயங்குவார்கள். அந்த தளம் அது எங்கே போய் முடியும் என்பது அவரிடம் கொஞ்சம் தீவிர விசாரணை செய்தால் தெரியும். இது எங்க, நீங்க என்ன கடைசியில் என்ன செய்ய போறீங்க சொல்லுங்க அப்படின்னு கேட்கணும். இதன் மூலமா நீங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க, என்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கணும்.
ஏனென்றால் அஹ்லு சுன்னா இந்த பாதை எடுக்க மாட்டார்கள். அஹ்லு சுன்னா அறிஞர்கள் இந்த மாதிரியான பாதை எடுக்க மாட்டார்கள். ஆகவே வழிகட்ட இந்த கோஷ்டிகளை உருவாக்கக்கூடிய மார்க்கத்தின் பெயரால் மக்களை பிளவுபடுத்தக்கூடியவர்கள் விலக வேண்டும். அவருடைய அமர்வுகளிலே, அவருடைய கல்வி நிறுவனங்களிலே பிள்ளைகளை சேர்ப்பது, படிக்க வைப்பது அபாயமானவை. இதிலே கவனமாக இருக்க வேண்டும்.